ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து இந்தியன்2 படத்துடைய ஃபர்ஸ்ட் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு உமேர் சந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பயங்கரமாக கொடுத்துருந்தார். ஆக்சுவலாக வந்து இந்த படம் வந்து பயங்கரமாக இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் வந்து நம்பகத்தன்மை மிக்க நபரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நிறைய விஷயங்கள் அவர் வந்து போட்டிருக்கிறது ஆப்போசிட்டாக நடந்திருக்கு, போட்டது போட்டதும் நடந்திருக்கு. ஸோ எப்படி சொல்கிறதுனா நம்ம வடை பேச்சு சேனல் மாதிரி தான், திடீர்னு வந்து நடக்கும், திடீர்னு வந்து நடக்காது அப்படின்ற ஒரு சேனல் தான். பட் இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ட்வீட் தான் அவர் வந்து ஆரம்பித்து கொடுத்துருக்காரு. அதை வந்து நம்ம அமிர்தா ராம், கமல் சாரோடைய காஸ்டியூம் டிசைனர், அவங்களும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். பட் அவரை நம்ம நம்ப தேவையில்லை. பட் சென்சார் போர்டுலேருந்து நமக்கு கிடைத்த சில தகவல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேறு லெவலில் படம் இருக்குது. கமல் சார் வந்து மிரட்டி எடுத்திருக்காரு. ஒவ்வொரு ஷாட்டும் வந்து சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேயில் வேகமாக நகர்த்திருக்காரு. அந்த படம் வந்து போனதே தெரியல அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் வந்து பார்த்தவங்க கமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஸ்பெஷல் ஷோ வந்து கூடிய விரைவில் நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இனிமேல் பேக் டு பேக் இந்த ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்2 அப்டேட்ஸ் தான் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கண்டிப்பாக. ஏன்னா அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம நியூஸ் வந்து போட்டுருவோம். ஸோ டெய்லி ஒரு 2 வீடியோ ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வந்து பிளான் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ அது வந்து மண்டேலேருந்து ஆரம்பிச்சிடும். சாட்டர்டே சண்டே விட்டுட்டீங்க, மண்டேலேருந்து ரெண்டு ரெண்டு வீடியோ வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். ஒன்று இந்த சேனல், இன்னொரு இன்னொரு சேனலில் வந்து வரும். ஸோ அதையும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? சரி, ஓகே. இந்தியன்2வில் அந்த சிஜி, விஎஃப்எக்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம். ஏன்னா கல்கியில் வந்து பயங்கரமாக காட்டிட்டாங்க. இப்போ இந்தியன்2 ப்ரெஷர் இருக்குமா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து எழலாம். பட் சங்கர் சார் மேலே ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து ஆப்வியஸாக வந்து இருக்குது. அவர் வந்து சும்மாலாம் வந்து விட மாட்டார், செமையாக பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி 5 கட்டு இந்தியன்2வில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ரன்னிங் டைமில் எதுவுமே வந்து வைக்கல. 3 ஹவர் 4 நிமிஷம் படம் கரெக்டாக சப்மிட் பண்ண டைமு, அதை வந்து எதுவுமே குறைக்கல. பட் மாற்றம் செய்ய சொல்லியிருக்காங்க, 5 மாற்றங்கள் செய்ய சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பிரைப் மார்க்கெட் அப்படின்ற அந்த வேர்டு அதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து மாற்றிருங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இது சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க, யாரோ ஒரு ஹீரோயினோ இல்லை வந்து யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க, அந்த கிளீவேஜை மட்டும் ரிமூவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஒரு 10 கெட்ட வார்த்தை அதை வந்து முடிஞ்சால் பீப் போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லைடு ஸ்மோக்கி காசஸ்லாம் இருக்கும்ல, அந்த ஸ்லைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெளிவாக இல்லை, அந்த தெளிவை வந்து கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து கார்ப்பரேட் கண்டென்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் வந்து தடையில்லா சான்று அப்படின்ற மாதிரி சான்றிதழ் ஒன்று இருக்கும். ஸோ அதை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, சர்டிஃபிகேட், என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்தியன்2 டீம் சப்மிட் பண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அப்போ 9ஆம் தேதி நம்ம ராஜேந்திரன் அவர்கள் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருந்தார்ல, அதாவது இந்த மாதிரி நான் வர்மக்கலை நீங்கள் வந்து என் பேரை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து அப்படியே டைல்யூட் ஆயிரும். அந்த ப்ராப்ளம் வந்து பெரிய பிரச்சனை வந்து இருக்காது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க முடியுது. சரி, இந்தியன்2 ஆடியோ லான்ச் 3 மணிக்கு சன் டிவியில், 6 மணிக்கு கலைஞர் டிவி. ஸோ கலைஞர் டிவியில் நல்லா ப்ரைமான டைம் தான் 6 மணிக்கு. பட் சன் டிவியில் 3 மணிக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்க, சன் டிவியில் எதுக்கு வந்து நூல் விட்றானுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன் நானே சொல்லிடுறேன் ஓப்பனாகவே, அரசியல் தான். கலாநிதி மாறன் அவர்களுக்கு வந்து கமல் சார் வந்து பிரச்சாரம் செய்தார், தேர்தல் பரப்புரை செஞ்சாரா? ஸோ அதிலிருந்து இவருக்கு வந்து ஒரு இதுதான். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கி பயலுக்கு வந்து ப்ரைம் டைம் கொடுக்கல, 3 மணி தான் கொடுத்துருக்கானுங்க. சரிங்களா? இன்னொன்று வந்து 7 நாள் தான் இன்னும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், என்னடா அது ப்ரைம் டைம் ஏன்டா கொடுக்கல அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது உங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வந்து வந்து போகும் கண்டிப்பாக. அது என்ன அப்படின்னா, தெனாலி காலகட்டத்தில் எல்லாமே வந்து தெனாலியை வந்து நம்பர் 1 பொசிஷனில் வந்து நிப்பாட்டினாங்க. பட் சன் டிவி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறக்குனாங்க. அதுக்கு ஒரு போஸ்டே வந்து தெனாலி டீம்லேருந்து, கமல் சாரோடைய டீம்லேருந்து அடித்து நொறுக்கிட்டாங்க, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த லெவலுக்கு இறங்கி சூப்பராக வந்து செஞ்சுருக்காங்க, வேற மாதிரி இருந்தது. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இப்போ வந்து ஹோலில் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஏற்றுக்கொள்ள ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது அப்படி ஒரு கலைஞனை அவமதிச்சு அடுத்து வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இதுக்கு வந்து நம்ம கொண்டு போகிறது, அவங்கள லான்ச் பண்ணுற சன் டிவிலேயே அவங்க ப்ரொமோட் பண்ணுறது, இத்தனைக்கும் முன்னாடியே ப்ரொமோட் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஆச்சரியம். இது கமல் சாருக்கு மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறது தான். பட் இதுலேருந்து ஒன்று உறுதியாகுது, maybe Kamal sir Atlee and Salman Khan project இருக்குல்ல, அது ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சன் பிக்சர்ஸில் அடுத்து வந்து கமல் சாரை உள்ளே இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் கமல் சார் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஒரு இஷ்யூ பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? அடுத்து இந்தியன் 2 அட்வான்ஸ் புக்கிங் என்ன நிலவரம்? சூப்பராக இருக்குது. ஆஸ்திரேலியாவில் கிட்டத்தட்ட 45 லட்ச ரூபா இந்தியன் அமௌண்ட்டுக்கு வந்து விற்றுருக்கு. யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா $200, வேறு லெவல். 200 பில்லியன் $200 வந்து புக்கிங் வந்து ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா கமல் சார் வந்து வேறு லெவலில் இந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டார். அதாவது விக்ரமுக்கு பண்ண லெவலுக்கு இல்லைனா கூட பட் அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அடிச்சிட்டார் அப்படிங்கிறப்ப பயங்கரமான ஒரு ரீச் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால அட்வான்ஸ் புக்கிங் இவ்வளோ புக்கிங்ஸ் வந்து வருது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து எஸ்ஜே சூர்யா அவர்கள், கமல் சார் வந்து ஒரு மெஜிஷியன் ஆக்டிங்கில் செட்டில் அவரை பார்க்கும்போது வேறு லெவல் எனர்ஜி வந்து இருக்கும் கண்டிப்பாக. ஸோ டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வைப் ஆயிடுவார். திடீர்னு நம்ம வந்து எதிர்பாராத விதமான ஒரு ஆக்டிங் வந்து வெளிப்படுத்திடுவார். ரொம்ப கஷ்டமான சீனை கூட ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் ஈஸியான சீனை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் இப்படி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை அசால்ட்டாக பண்ணி முடிச்சுட்டு போயிடுவார். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய வந்து கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட இருந்து. நான் நடிப்பே நான் வந்து கற்றுக்கிட்டேன். அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அவர்கிட்ட ஒவ்வொரு தடவையும் ஒர்க் பண்ணும் பொழுது, ஏன்னா இந்தியன்2 நான் அவர் கூட ஒர்க் பண்ணும்போதே கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக வந்து இதை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவர்கிட்ட இருந்து ஆட் பண்ண விஷயம் எல்லாத்தையும் நான் வந்து கற்றுக்கிட்டு இந்த சைடு நான் வந்து நடிச்சிட்டு இருக்கேன். என்னுடைய கேரக்டருக்கு நான் வந்து அதை ஊன்றுகோல் எடுத்துகிட்டு இருக்கேன். எப்பயுமே வந்து கமல் சார் ஒரு இதில் ரேக்கில் புக் வச்சிருப்பாரு. அந்த புக்கை எடுத்து ஃப்ரீ டைமில் படிச்சுட்டு இருப்பார். பட் நான் ஷூட் வந்து அவர் காம்பினேஷனில் இருக்கும்போது அவரை விடதே கிடையாது. நான் பாட்டு போய் உட்காந்துக்கிட்டு சார் சொல்லுங்கள் சார்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டேன். ஸோ அந்தளவுக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா டெடிகேட்டட் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சும்மா பயங்கரமாக பேசியிருந்தார். அப்புறம் மேக்கப் பற்றி அவர் சொன்னதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. மார்க் ஆண்டனி படத்தில் தாடி ஒட்டி ஷார்ட் நடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவர் தாடிக்கே அவ்வளோ கடுப்பாக இருக்குது, என்னால் நடிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலங்கிறப்ப ஒரு ப்ராஸ்தட்டிக் அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட மேக்கப் போடுறதுக்கே இப்படி உட்காந்து 5 மணி நேரம் போடணும், அதுக்கடுத்து நம்ம ஷூட்டிங் வந்து நடிக்கணும் அப்படிங்கிறப்ப அவருடைய பொறுமை அந்த மாதிரி ஒரு நடிப்பு அப்படிங்கிறது இன்னுமே 7 7 ஜென்மம் எடுத்தாலும் எந்த கொம்பனாலையும் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறத ஓப்பனாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. அப்புறம் வந்து இந்த பாண்டான்னு ஒருத்தன் இருக்கான் தெரியுமா, சினிமா ரிவ்யூவர். அவர் வந்து இந்தியன்2 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நெகட்டிவ் விமர்சனமாக வந்து பரப்பிட்டு இருந்தாப்புல. இந்த ஆளு தான் அண்ணாத்த ட்ரெய்லரை பார்த்துட்டு ஊ ஃபேமிலி ஆடியன்ஸ் கிளிக்க போகிறாங்க, வாவ் இந்த படம் பயங்கரம் அப்படின்னா ஊதிச்சு. இந்தியன்2 இவனை பார்த்துக்கிட்டு இந்த படம் ஏதோ ஒர்க் அவுட் ஆகலன்றான். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் தான். அதனால் நீங்கள் வந்து பாண்டா சொல்கிறத ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். சரி, அப்புறம் பாபி சிம்மா, சினிமா இன்னொரு பேர் என்னன்னு கேட்டால் நான் கமல்ஹாசன் தான் சொல்லுவேன். அவர் ஒரு போர்டு போட்டிருக்காப்புல. அடுத்து நம்ம ஷாருக் கான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம் கலெக்ஷன் அப்படிங்கிறதை பற்றி ஒரு பிரேக்கிங்காக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காருங்க. என்ன அப்படின்னா, நான் தான் ப்ரொடியூசர், நான் காசு போடுறேன், நான் இதுக்கு இன்னொருத்தன் சொல்லணும் இவ்வளோ கலெக்டாக இருக்குது அவ்வளோ கலெக்டாக இருக்குது, இது ஏன் பிஸ்னஸுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ஓப்பனாகவே வந்து இருந்துட்டார். இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு தேவை, இந்த கலெக்ஷன் வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நான் தானே அதுக்கு வந்து கடைசி, நீங்கள் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இதனால தான் நீங்கள் விக்ரம் ஜெயிலர் எடுத்து பாருங்களேன். விக்ரம் வந்து அவ்வளோ பெரிய ஹிட்டு, கிட்டத்தட்ட படம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வாரம் தேட்டரில் ஓடி எடுத்துருவாங்க மேக்ஸிமம் நல்லா ஓடினாலே. இப்போ ஜெயிலர்லாம் பார்த்தீங்கன்னா 2 வாரங்க அப்புறம் காலி. பட் விக்ரம் வந்து 5 வாரங்கள் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல்லான காட்சிகள் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் 6-7 வாரங்கள் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு படம். கிட்டத்தட்ட நிறையா ஃபுட்ஃபால்ஸ் அப்படின்னாங்க, பயங்கரமான ஒரு ரெக்கார்டுன்னாங்க. பட் அதை வந்து ஜெயிலர் வந்து முந்திருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வடை சுட்டாங்க சன் பிக்சர்ஸ்லேருந்து. பட் ஒரு ரியாலிட்டி என்னன்னா, கமல் சார் அதை வந்து பப்ளிக்காக அறிவிக்கலை. விக்ரம் வந்து மிகப்பெரிய கலெக்ஷன், கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய்க்கு மேலே தான் வந்து இருக்கும் கண்டிப்பாக அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கணிப்பு. ஏன்னா 432லாம் வந்து சும்மா அது சொல்கிறது, பட் ஒரிஜினலாக நான் சொல்கிறேன் 600 கன்ஃபார்மாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஆணித்தனமாக தெரியுது. ஸோ ஜெயிலர்லாம் இன்னும் வந்து விக்ரம் பீட் அடிச்சிருக்காரு, நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் சொல்லணும். அதை வந்து நம்ம வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லணும். சும்மா பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கர் இதெல்லாம் வந்து நம்பவே நம்பாதீங்க, அதெல்லாம் போலியாக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். சரிங்களா? பீஸ்ட் படம் 600 கோடிம்மா, சுறா படம் 500 கோடிம்மா, அந்த மாதிரிலாம் நம்ம நம்பிட்டு மண்டையாடிட்டு இருந்தோம்னா அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து கண்டுகொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து நம்ம ரவிவர்மன் தசாவதாரம் படத்தில் ஒரு ஷாட் எடுக்கும் பொழுது என்னடா இது ஈஸியாக ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு எலிமெண்ட்டை ஆட் பண்ணுவாங்களாம். ஒரு பர்டிகுலர் ஷார்ட் எடுத்து அதில் எலிமெண்ட்லாம் வந்து ஆட் பண்ணி அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஃபினிஷிங் பார்க்கும்போது ஒரு அவுட் வரும். நானே மிரண்டு போயிட்டேன். கமல் சார் வந்து இந்த அளவுக்கு வந்து சினிமாட்டோகிராஃபிலையும் அந்த பாயிண்டில் உள்ளே வந்து அவர் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். பட் நிறைய விஷயம் நான் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ரவிவர்மன் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்தியன் 2வில் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் பேசியிருக்காரு. அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கல்கி நார்த் அமெரிக்காவில் இது வரைக்கும் ஃபாஸ்டஸ்ட் $14 மில்லியன் இந்த படத்துக்கு தான் வந்திருக்கு புக்கிங்கு. செகண்ட் பார்ட்டில் டேரக்டர் நாகர்ஷின்னு சொல்லிட்டாரு, முழுக்க முழுக்க கமலஹாசன் தான்டா அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டார். என்னையா சொல்கிற அப்படின்ட்டு. ஆமாங்க, 25லேருந்து 30 நாள் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுப்பா. சரியா, 28 கோடி ரூபா தமிழ்நாட்டில் கலெக்ஷன் எடுத்திருக்கு கல்கி. இன்னும் மிஞ்சி போனால் 50 கோடி ரூபாய்க்கு நிப்பாட்டும்னு நினைக்கிறேன் கல்கி பொறுத்த வரைக்கும். சரிங்களா, வீக்கெண்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பீட் அடிக்கும் கண்டிப்பாக. அட்லீஸ்ட் ஒரு 40ஆச்சும் போகும் அப்படிங்கிறது தான். பட் 25-30 நாள் கல்கி செகண்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் இயர் ரிலீஸுக்கு வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். நாக அஸ்வின் பெரிய ஹோப் கமல்ஹாசன் சார் மேலே வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து டக் லைஃப் ஜூலை 23 சென்னையில் வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்குது. அதுக்கடுத்து அது முடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஃபாரின் லொக்கேஷன் வந்து போகிறாங்க அப்படிங்கிறது தக் லைஃப் பற்றின ஒரு அப்டேட்டு. அப்புறம் கமல் சார் ஏவிஎம் சரவணனுக்கு வந்து அவார்டு கொடுத்தாரு. அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ விகடன் அவார்ட்ஸ் வந்து அவர் வந்து கொடுத்துருந்தாரு. அப்புறம் இந்தியன் 2 160 கோடி ரூபா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரைட்ஸ் எடுத்துருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்புறம் 7000 ரீல்ஸுங்க, குணாவோடைய ரீமிக்ஸ் பாட்டு, அந்த அபிராமியே சாங் இருக்குல்ல, அதோடைய ரீமிக்ஸே 7000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட அந்த காலத்து பாட்டு இந்த காலத்தில் ஒரு ட்ரெண்டிங் ஆகுறது அப்படிங்கிறதே வந்து ஒரு வேறு level magic by created by Kamal Haasan and நம்ம இளையராஜா அப்படிங்கிறது தான். அடுத்து 7 நாள் தான் இந்தியன் 2க்கு வெளியே வர்றதுக்கு. நம்ம எவ்வளோ பேசிட்டோம் இந்தியன் 2வை பற்றி. பட் படம் எப்படி வந்திருக்கு, எப்படி வரும், எப்படி எடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்காமல் பிளாங்காக சங்கர் சார் கமல் சார் போவோம், பிரித்து எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.